மயிலாடும் கராஞ்சி லேக் பறவைகள் சரணாலயம் மைசூர். பரபரப்பான நகர சூழ்நிலையில் நடுவில் இருக்கின்ற இந்த கராஞ்சி லேக் மைசூருக்கே ஒரு அழகை தரும். இந்த லேக்கின் மொத்த பரப்பளவு 90 ஹெக்டேர்ஸ். ஏரி பரவியிருக்கும் இடம் 55 ஹெக்டேர்ஸ். மைசூருக்கு சுற்றுலா வருகின்ற பயணிகள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம். நகரின் மத்தியிலேயே இருக்கிறது. மைசூர் ஜூவின் கண்ட்ரோலில் உள்ள இடமாகும் இது. பெரியவர்களுக்கு கட்டணம் 20 ரூபாயும் சிறியவர்களுக்கு 10 ரூபாயும் வசூலிக்கிறார்கள். ஒரு நாளைக்கு கட்டணம் மட்டுமே 50,000 வசூலாகிறது இங்கே. ஒரு நாள் மைசூர் tour வந்துவிட்டு பரபரப்பாக ஓட வேண்டிய இடம் அல்ல இது. நின்று நிதானமாக பார்த்து செல்ல வேண்டிய இடம். கட்டாயம் 3 மணி நேரமாவது வேண்டி வரும். இந்தியாவிலேயே பெரிய வாக்கிங் த்ரூ ஏவரி இங்குதான் இருக்கிறது. அதாவது பறவைகள் வாழும் இடம். நாம் நடந்து கொண்டே பல பறவைகளையும் அதனுடைய இருப்பிடத்திலேயே காணலாம். பெரிய நெட்டுகள் மூலம் இந்த ஏவரியை உருவாக்கி இருக்கிறார்கள். இதனுடைய உயரம் 20 மீட்டர், நீளம் 60 மீட்டர், அகலம் 40 மீட்டர். டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு இந்த நீண்ட நெடிய பார்க்குக்குள் நுழையலாம். நீண்ட நெடிய பாதை, அதன் இறுதியிலே ஏரி காணப்படுகிறது. பாதையின் நெடுகிலும் நீண்ட உயர்ந்த மரங்களும் பல வகையான செடிகளும் மூலிகை செடிகளும் அலங்கார செடிகளும் அமைத்திருக்கிறார்கள். ஒரு பாகத்தில் சில்ட்ரன்ஸ் கார்னரும் குழந்தைகள் விளையாடுகின்ற ஒரு பெரிய பார்க்கும் இங்கு இருக்கிறது. ஏரியை சுற்றி உள்ள இயற்கையான வனத்தை செயற்கையான சில சிலைகளையும் செடிகளையும் மரங்களையும் வளர்த்து அழகை மேலும் மெருகூட்டி இருக்கிறார்கள். மைசூர் பேலஸையும் மற்ற இடங்களையும் முட்டி மோதி பார்த்துவிட்டு வருகின்ற நமக்கு இந்த சோலை ஒரு மிகுந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் தருகிறது. ஆங்காங்கு அமர்ந்து இயற்கையை ரசிப்பதற்கும் இருக்கைகளை அமைத்திருக்கிறார்கள். காலையில் என்ட்ரி சமயம் 7:30 முதல் மாலையில் 6:30 வரை நேரம் இருக்கிறது. அதனால் நிதானமாக அமைதியாக இருந்து பார்த்துவிட்டு செல்லலாம். இங்கு பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் வாக்கிங் த்ரூ ஏவரி, பட்டர்ஃப்ளை பார்க் மற்றும் பெரிய ஏரியில் போட் ரைடிங், வாட்சிங் டவர். சீசனில் இனவிருத்திக்காக பறவைகள் ஏராளமாக வந்து இந்த ஏரியின் நடுவில் உள்ள தீவில் குவிகிறது. அப்போது அந்த பறவைகளை பார்ப்பதற்காக இங்கு ஒரு வாட்சிங் டவரே அமைத்துள்ளார்கள். அது சற்று தொலைவில் உள்ளது. அதற்கு நடந்து சென்றுதான் பார்க்க வேண்டும். நாங்கள் வந்தபோது சீசன் இல்லை, அதனால் பறவைகள் இல்லை.
ஏரிக்கரையில் போட்டு செல்வதற்கான கட்டணம் வசூலிக்கின்ற ஒரு கவுண்டர் உண்டு. அங்கு கட்டணம் செலுத்தி பெடலிங் போட்டோ அல்லது ரோபோட்டோ வாங்கி கொண்டு நாம் படகில் பயணம் செய்யலாம். தனியாக பெடலிங் செய்தும் போகலாம் அல்லது டிரைவரின் துணையுடன் படகில் ஏறி 10 பேர் பயணம் செல்லும் அளவுக்கு பெரிய படகுகளும் இங்கு இருக்கின்றன. விசை படகுகளும் இங்கு உண்டு. லேக்குக்கு நடுவில் ஒரு பெரிய நீரூற்று 40 அடி உயரத்திற்கு தண்ணீரை பீச்சி அடிக்கிறது. பேசிக்கொண்டே ஏரிக்கரையை அடைந்து விட்டோம். பாருங்கள், பெரிய மரங்கள். அங்கு ஒரு நந்தி சிலையும் இருக்கிறது. பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறது. ஏரியில் பலரும் போட்டில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஏகப்பட்ட பறவைகள் இனவிருத்திக்காக இங்கு வந்து சேர்ந்தன. காலப்போக்கில் சுற்றி உள்ள இடங்களில் இருந்து கழிவு நீர் இந்த ஏரியில் கலந்ததால் ஏரியில் உயிர் வாழ் இனங்கள் குறைந்தன. அதாவது மீன்கள் குறைந்தன. அதனால் பறவைகளின் வரவு குறைந்தது. அரசாங்கம் இந்த ஏரியை ஏற்றெடுத்து சுற்றி வருகின்ற கழிவு நீரை தடுத்து ஏரியை சுத்தப்படுத்தி கால்வாய்களையும் தூர்வார்ந்ததினால் தற்போது ஏரியில் மீன்களின் எண்ணிக்கை பெருகி உள்ளது. பறவைகளின் வரவும் அதிகரித்துள்ளது. இதோ இந்த வாட்ச் டவரில் ஏறிதான் ஏரிக்கு வருகின்ற பறவைகளை காணலாம். தற்போது நாம் ஏவரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அந்த ஏவரிக்குள் ஏகப்பட்ட பறவைகள், மயில்கள் ஆடுகின்றன. வெள்ளை மயில், நீல மயில், வெள்ளை அன்னம், கருப்பு அன்னம் மற்றும் பல பறவைகள் உள்ளன. பறவைகளின் பெயர்களை போர்டில் எழுதி வைத்திருக்கிறார்கள். பறவைகள் இங்கு சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. நம்மை கண்டு அவை பயப்படுவதில்லை. ஆனால் இங்கு உணவுப் பொருட்களை வழங்கவோ அதை தொட்டு பார்க்கவோ கூடாது. செயற்கையான ஒரு நீர்வீழ்ச்சியும் நீர் ஊற்றும் மற்றும் 2 குளங்களும் அங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அழகிய கருப்பு நிற அன்னங்கள் அதில் நீந்தி கழிக்கின்றன. மயில்கள் மரங்களின் மீது ஏறி இருந்து ஆடுகின்றது. இந்த ஏவரியில் ஒரு சிறிய பாலமும் இருக்கிறது. அந்த பாலத்தின் மீது ஏறி நின்று நாம் அந்த வாத்துக்களையும் மற்றும் மயில்களையும் ரசிக்கலாம். பறவைகள் ஏவரிக்குள் பறந்து பறந்து விளையாடுகின்றன. சிறிய கிளிகள் மரத்தின் மீது இருந்து கொஞ்சுகின்றன. கலாஞ்சி பார்க்குக்கு வருவதற்கு ஏற்ற சமயம் காலை பொழுது அல்ல மாலை பொழுது. சூரியன் உதிப்பதையும் சூரியன் மறைவதையும் அந்த ஏரிக்கரையில் நின்று அதன் அழகை ரசிப்பதற்கு ஏற்ற இடம் இதுவாகும். குடிப்பதற்கு தேவையான தண்ணீர் மற்றும் உணவுப் பொருட்களை கொண்டு வரலாம். ஒரு டார்ச் லைட்டும் கொண்டு வருவது நலம்.
உணவுப் பொருட்களை உண்டுவிட்டு ஆங்காங்கு எறியாமல் அதற்குரிய இடத்தில் சேர்ப்பது இந்த பார்க்கின் அழகை மேலும் அதிகரிக்க செய்யும். இந்த ஏரியில் 147 வகை பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக மைக்ரேட்டரி பேர்ட்ஸாக வருகின்றன. அதில் முக்கியமானவை sandpipers, Asian open bill storks, herons, egrets போன்றவையாகும். மேலும் நூற்றுக்கணக்கான பறவைகள் இங்கு வருகின்றன. பார்க்கின் பல பகுதிகளை பார்த்து கொண்டே நாம் வந்து கொண்டிருந்த போது ஒரு நீல மயில் தன் தோகையை விரித்து ஆடுவதை பார்த்தோம். அருகில் சென்று பார்க்கும்போதும் அது திரும்பி திரும்பி நின்று ஆடிக்கொண்டிருக்கிறது. இது வெள்ளை நிற மயிலின் பெண் பேடை. இதற்கு தோகைகள் அதிகம் வளரவில்லை. ஆண் மயிலுக்குத்தான் தோகை உண்டு. இந்த பறவைகளை அருகில் நின்று பார்த்து கொண்டிருக்கும் போது நேரம் போவதே தெரிவதில்லை. ஒருவர் கிளியோடு கொஞ்சுவதை பாருங்கள். அங்கே உள்ள காவலாளிகள் விரட்டுகிறார். கிளியை தொட்டு பார்க்கக்கூடாது என்பது நியதி. இதோ ஒரு வெள்ளை மயில் தன் தோகையை விரித்து நிற்கிறது. இங்கு பல நிற கிளிகளை பார்க்கலாம். மஞ்சள், நீலம், ஊதா மற்றும் சிவப்பு நிறங்கள் அதிகமாக இருக்கின்றன. சிறகுகளில் பல வண்ணங்கள் உள்ளன. இனப்பெருக்கத்திற்காக வருகின்ற பறவைகள் இந்த ஏரியில் தங்குகின்றன. அவை ஏரியில் உள்ள சிறிய தீவுகளில் உள்ள மரங்களில் ஏறி கூடு கட்டி குஞ்சு பொரித்து வளர்த்தி ஆளாக்கி பின்பு அவை பறந்து செல்கின்றன. ஏவரியை விட்டு வெளியே வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் அருகில் செல்கிறோம். சில்ட்ரன்ஸ் பார்க்கில் நிறைய குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்களும் அங்கு குழுமி இருக்கிறார்கள். இங்கு சிலர் போட்டில் செல்வதற்காக லைஃப் ஜாக்கெட் அணிந்து தயாரெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஒரு பட்டர்ஃப்ளை பார்க்கும் இருக்கிறது. அது ஏரி நடுவில் ஒரு தனி தீவில் இருக்கிறது. அங்கு பல வகையான மருத்துவ குணம் படைத்த மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. அந்த மரங்களில் நூற்றுக்கணக்கான பட்டர்ஃப்ளை வகைகள் பறந்து திரிந்து விளையாடுகின்றன. அங்கு ஒரு பெஞ்சும் விடப்பட்டிருக்கிறது. அதற்கு செல்வதற்கு சிறிது நேரம் வேண்டும் என்றபடியால் நாங்கள் அங்கு செல்லவில்லை. இப்போது நேரம் மாலை 6:30. எனவே வீடியோவை இத்துடன் முடிக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.